மண்டைக்குள்ளவும் ஒன்றுமில்லை, மொத்த கோலிவுட் பிரபலத்தையும் கிழித்தெடுத்த நடிகர் ரவி. தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணம் 65ஐ கடந்த நிலையில் அந்த பகுதியே குடும்பத்தை இழந்து தவித்து வருகின்றனர். கடந்த வருடம் இதே போன்ற சம்பவம் அரங்கேறிய நிலையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையான நடவடிக்கை எடுக்காததன் காரணமாகவே தற்போது கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவமானது அரங்கேறி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியில் ஒரு சிறிய சம்பவம் அரங்கேறினாலும் மொத்த சமூக போராளிகளான சினிமா பிரபலங்கள் surya, கார்த்திக், sathyaraj உள்ளிட்ட நடிகர்கள், பாடலாசிரியர் வைரமுத்து போன்றவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என குரல்களை எழுப்பி வந்தனர். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவல் நிலையத்தில் லாக்அப் டெத் உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்கதையாக வரும் நிலையில் சமூக போராளிகள் பெரிதாக குரல் கொடுப்பதில்லை. அதுபோல்தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து தற்போது 65 பேர் பலியாகி உள்ளனர். இது குறித்து கூட்டணி கட்சியினரும் நடிகர்கள் பலரும் கண்டுகொள்ளவில்லை. மூத்த அமைச்சர் துரைமுருகன் சட்டப்பேரவையில் கிக்கில்லாத காரணத்தினால்தான் அவர்கள் மதுக்கடைகளை விட்டு கள்ளச்சாராயம் குடிக்கின்றனர் என கூறியிருந்தார். இந்த நிலையில் நடிகரும் அரசியல் விமர்சகருமான ரவி அவர்கள் TNNEWS சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது இந்த கள்ளச்சாராயம் விவகாரம் குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்தது, sathyaraj எங்கே போனார்? சமீபத்தில் தானே அமைச்சர் சேகர்பாபுவுடன் இருந்து கொண்டு தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி என்று கூறினார். சித்தார்த், prakashraj போன்றவர்கள் எங்கே ஒளிந்து கொண்டார்கள்? sathyaraj மண்டையில் ஒன்றுமில்லை, மண்டைக்குள்ளும் ஒன்றுமில்லை என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். prakashraj தொடர்ந்து மத்தியில் இருக்கும் பிரதமர் மோடியை விமர்சனம் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், இந்த sathyaraj ஒருத்தர் இருந்தார்ல, prakashraj, sathyaraj, ஏர்போர்ட்ல என்கிட்ட வந்து ஹிந்தியில கேள்வி கேட்டாங்கன்னு பிரச்சனை பண்ண சித்தார்த்து பையன், இவனுங்களாம் எங்க சார் செத்து போயிட்டானுங்களா? தமிழ்நாட்டிலே இல்லையா? prakashraj சேகர் பாபு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டாலின் நல்லா ஆட்சி பண்றாருன்னு சொல்லு, திமுக ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லு, சொல்லிடுறேன், கொடுத்த காசுக்கு சரியா கூவிடுறேன் அப்படின்னு சொல்லி கூவுனான்னா prakashraj அவன் எங்க போனான்? இப்ப ஒரு பத்திரிகையாளர், அவங்க பேர் மறதி, பெங்களூர்ல அவங்க ஏதோ கொலை செய்யப்பட்டார்கள், அதன் மனம் எனக்கு புண்படுகிறதுன்னு சொன்னானே. ஒரே ஒரு பத்திரிகைக்காரன் செத்து போய் 5 வருஷத்துக்கு அப்புறம் உன் மனசு புண்பட்டு இருக்குதே, 63 பேர் கள்ளசாராயத்தை குடிச்சு இந்த ஆட்சியின் அவல நிலையால் செத்து போயிருக்கானே, அவனை பத்தி நீ பேசுறியா? prakashraj பேசணும்ல. மானங்கெட்ட prakashraj அவர்களே, வெக்கங்கெட்ட sathyaraj அவர்களே, அறிவு கெட்ட சித்தார்த் அவர்களே, கள்ளச்சாராயம் செத்துட்டு 63 பேரு தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி என்கின்ற ஒரு பிற்பட்ட பகுதியில் பட்டியலின மக்கள் செத்து போயிருக்காங்க. இது ஆட்சி அதிகாரத்தின் தோல்வி, காவல்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி. இந்த சிஸ்டம் கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கு. இதை பற்றி பேசுங்கடா மானங்கெட்ட பயல்களாங்கிற. இனிமேலுக்கு எதுக்காச்சும் prakashraj பேசினா அவன் இருக்கிற இடத்துல கொண்டு செருப்பை கொண்டு அடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
sathyaraj மேடைக்கு மேடை பெருசா கேட்டம் பேசுறாரு. மக்கள் நலனுக்காக திமுக வந்து பெருசா செயல்படுறது போல தூக்கி தள்ள வச்சு கொண்டாடிட்டு பேசுறாரு. sathyaraj அவர்களே, நீ முன்னாடி ஒருத்தர் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு மண்டையில தான் இல்லைன்னு நினைச்சேன், மண்டைக்குள்ளவும் ஒரு இல்லை உங்களுக்கு. பேசியிருக்கணும் இதை கள்ளச்சாராயம் கொடுத்து பேசியிருக்கணும். வைரமுத்து எதுக்கு எடுத்தாலும் கவிதை எழுத ஆரம்பிச்சிடுவாரு. மணிப்பூர்ல கலவரம் நடந்தா கவிதை எழுத ஆரம்பிச்சிடுவாரு. இந்த கள்ளச்சாராய சாவுக்கு ஒரு மண்ணு புடுங்கலாம் இருந்தாலும். ஏன் வைரமுத்து வெக்கமான ரோசம் இருக்கா? 63 தமிழன் செத்து போயிட்டான். 63 கிட்டத்தட்ட 58 பொம்பளைங்க தாலி எடுத்திருக்கிறாங்க. எழுதியா? தமிழை வச்சு வியாபாரம் நடத்தி தமிழை வச்சு பிழைக்கக்கூடிய வைரமுத்து அவர்களே, எழுது கவிதை. ஸ்டாலினை கண்டிச்சு கவிதை எழுது, காவல்துறையை கண்டிச்சு கவிதை எழுது. துரைமுருகன் நீ பேசாத, நீ ஆம்பளையா இருந்தா பேசாத, நீ தமிழ் கவிஞனா இருந்தா பேசாத, உண்மையை பேசு, உண்மையை எழுது. எங்கடா படிக்க நீங்கெல்லாம்? இதுவே அதிமுக ஆட்சியில் இருந்த 63 மரணங்கள் நடந்திருக்கட்டுமே, இவனெல்லாம் எப்படி துள்ளி குதிச்சிருப்பானுவோம், நைட்டோட நைட்டா போய் குமிஞ்சிருப்பானோல்ல. ஒரே ஒரு அனிதாவுக்காக பொங்குன நீங்க 63 பேர் செத்து போயிட்டாயா? அதே அனிதா சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் செத்து போயிருக்கிறாங்க. நீங்களாம் எங்கடா போனீங்க? டேய் prakashraj, எங்கடா போன?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.